வணக்கம் WeRize partner. WeRize குடும்பத்திற்கு உங்களை மனமாற வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் உங்கள் தொலைபேசியிலிருந்து WeRize நிதி தயாரிப்புகளை பரிந்துரைத்து விரைவாக கூடுதல் வருமானத்தை எவ்வாறு தொடங்கலாம் என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்தியா முழுவதும் உங்களைப் போன்ற ஆயிரக்கணக்கான பார்ட்னர்கள் மக்களுக்கு சரியான கடனை வழங்கி ஒவ்வொரு மாதமும் லட்சக்கணக்கில் சம்பாதித்து வருகின்றனர். நீங்களும் ஒவ்வொரு கடன் விற்பனையிலும் WeRize-உடன் நல்ல வருமானம் பெறலாம். இது வெறும் 4 எளிய படிகளில் செய்ய முடியும். WeRize partner செயலியை திறந்து உங்கள் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணை பயன்படுத்தி உள்நுழையுங்கள். ஹோம் பேஜில் நீங்கள் அனைத்து WeRize தயாரிப்புகளையும் பார்க்கலாம். மேலும் நாங்கள் எந்தெந்த தயாரிப்புகளை விற்பனை செய்கிறோம் என்பதையும் செயலியில் பிளஸ் பட்டனை கிளிக் செய்து கூட பார்க்கலாம். உங்கள் கஸ்டமரின் தேவைகளுக்கு ஏற்ப சரியான தயாரிப்பை தேர்வு செய்ய வேண்டும். இப்போது தொடரவும் என்பதை கிளிக் செய்து வாடிக்கையாளர் விவரங்களை நிரப்பலாம் அல்லது பகிரவும் பட்டனை கிளிக் செய்து விண்ணப்ப படிவத்தை வாடிக்கையாளருடன் பகிரலாம். வாடிக்கையாளர் விவரங்களை நிரப்பிய பிறகு விண்ணப்பம் உருவாக்கவும் என்பதை கிளிக் செய்து தேவையான வாடிக்கையாளர் ஆவணங்களை பதிவேற்றவும். நீங்கள் செய்ய வேண்டியது இதுவே. இதற்கு பிறகு எங்கள் குழு வாடிக்கையாளரின் கடன் அனுமதி பெறும் வரை முழு செயல்முறையையும் கவனித்துக் கொள்வார்கள். கடன் வழங்கப்பட்ட பிறகு உங்கள் கமிஷன் 7 நாட்களில் உங்கள் வங்கிக் கணக்கிற்கு அனுப்பப்படும். இதுக்கிடையில நீங்கள் டேஷ்போர்ட்ல உங்களின் வாடிக்கையாளரின் விண்ணப்பம் மற்றும் கடன் நிலையை பார்க்கலாம். மேலும் உங்கள் கமிஷன் வருமானத்தை முகப்பு பக்கத்தில் பார்க்கலாம். இதற்கு பிறகு உங்கள் ப்ரொஃபைல் பிரிவில் உங்கள் தொழில்முறை இணையதளம், விசிட்டிங் கார்டு மற்றும் முகப்பு பக்கத்தில் உள்ள மார்க்கெட்டிங் பிரிவில் போஸ்டர்கள் கிடைக்கும். இதில் உங்கள் பெயரும் தொடர்பு எண்ணும் வழங்கப்பட்டிருக்கும். இவை அனைத்தையும் நீங்கள் மார்க்கெட்டிங்கிற்காக பயன்படுத்தலாம். இது உங்களுக்கு அதிகமான லீட்களை உருவாக்க உதவும். அதே நேரத்துல நாங்கள் உங்களுக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் மேனேஜரை வழங்குவோம். அவர் ஒவ்வொரு கட்டத்திலும் உங்களுக்கு உதவுவார். நீங்கள் எந்த WeRize நிதி தயாரிப்பை விற்க விரும்புகிறீர்கள் என்பதை தேர்வு செய்யலாம். மேலும் அந்த தயாரிப்புகளுக்கான கூடுதல் தகவல்கள், உதாரணமாக தகுதி விதிகள், தேவையான ஆவணங்கள், கமிஷன் அமைப்பு போன்றவற்றை அறிய கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஆவணங்களை கண்டிப்பாக பார்க்கவும். இன்றே உங்கள் நிதி பயணத்தை வெற்றிகரமாக தொடங்குங்கள். WeRize-உடன் விற்பனை செய்யத் தொடங்கி வருமானம் ஈட்டத் தொடங்குங்கள்.